நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியார் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியார் இந்த உணவை வாங்கி அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கி அவர்களுக்கும் எல்லா வளமும். முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசிர்வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பானக தூரான் போவநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சத்யநாதர் திருப்பான மங்கமேலும் உலக தேவ லட்சுமண தேவர் கோபால கோரகர் வகுத்திரியார் பூர்வ எடைக்காலர் திருவிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமணி கவனமணி காப்புதார் மகா ரோகர்ச்சி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரை அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷிமா என்று போது அஷ்ட சித்தரை இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய விழுவிவார் ஓ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரே தென்னைக்கு மேல் செல்ல யாருக்கும் தலையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கேட்டில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு மூலமானையார். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய. முருகா அகத்தீசா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இந்த நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல் வழங்கப்படுகிறது.
சாப்பாடு.
இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவங்க குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு சென்னை சிடிஎஸ் குழுமங்களின் நிறுவனர் காலஞ்சென்ற திருமதி செல்லக்கனி அம்மா அவர்களின் பதினாலாம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் சிடிஎஸ் குழுமங்களின் தலைவர் சி தேவதாச சுந்தரம் ஐயா அவர்கள் மற்றும் மகன் சிடிஎஸ் குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் விருந்த் சுந்தர் அவர்கள் மற்றும் குடும்பத்தார்கள். செகண்ட் அவென்யூ, இந்திரா நகர், அடையாறு, சென்னை. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு சென்னை சிடிஎஸ் குழுமங்களின் நிறுவனர் காலஞ்சென்ற திருமதி செல்லக்கனி அம்மா அவர்களின் பதினாலாம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் சிடிஎஸ் குழுமங்களின் தலைவர் சி தேவதாச தேவதாச சுந்தரம் ஐயா மற்றும் மகன் சிடிஎஸ் குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் விருந்த் சுந்தர் அவர்கள் மற்றும் குடும்பத்தார்கள், இந்திரா நகர், அடையாறு, சென்னை. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிற யூசர் குடும்பத்துல மற்றும் டாக்டர் செல்வராஜ் ஐயா அவங்க குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை.
ஆமா.
இந்த அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரை விட்டிடணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைஞ்ச ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிற ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை கொடுத்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஐக்கியம் ஆஸ்பத்திரிக்கு நோயாளிக்கு உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வாங்க, வெளியே போங்க.
வாங்க ஐயா, வெளியே வாங்க, என்ன இங்க வாங்க, இங்க வாங்க.
தெரியுங்களா? முதல்ல வந்தவங்க வாங்க. முன்னாடி வந்திருக்க அப்படி முன்னால வாங்க,
வாங்க, வாங்க, நவுண்டு வாங்க, நிக்கிறதா அப்படி நவுண்டு வாங்க.
வாங்கம்மா, வாங்க, போங்க. போய் முன்னாடி போய் உள்ள போய்
சரி.
வாங்க வாங்க போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க. போட்டு அதுக்குள்ள போங்க, போட்டு உள்ள போங்க. கதை விட்டு நில்லுங்க அக்கா, கொஞ்சம் கதை விட்டுறாங்க, கொஞ்சம் கதை விட்டுறாங்க நில்லுங்க. கொஞ்சம் தள்ளி கதை விட்டுறாங்க நில்லுங்க.
சரி.
உள்ள போயிருங்க.
ஐகரோட ஆஸ்பத்திரியில் உள்ளவங்க, பாத்திரம் உள்ளவங்க கொண்டாங்க முதல்ல எடுங்க.
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
அப்படி ஏன் அங்க போங்க, ஊர்ல வாங்கிடுங்க, பொரியல் இருக்கு. அப்புறம் உள்ள வந்து சாப்பிடுங்க. குடிக்கிற தண்ணி தனியா இருக்கும், கைகளோட தண்ணி வந்து மோசம். நீங்க அப்படி கட்டிக்கிட்டே ஒரு கூப்பை
உள்ள போயிருங்க ஐயா, உள்ள போயிருங்க.
ஓங்காரக்குடில் திருநெல்வேலி.
உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க. செருப்பு வெளி அக்கா, செருப்பு வெளி அம்மா, உள்ள போய் கட்டுங்க. சாமி கும்பிடுங்க. உள்ள போய் கட்டுங்க.
திருநெல்வேலி அன்னதானத்திற்கு உபயோகம் கணவர் சிடிஎஸ் குழுமங்களின் தலைவர் ஸ்ரீ தேவதாச சுந்தரம் ஐயா, மகன் சிடிஎஸ் குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் விருந்து சுந்தர் மற்ற அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை அடையாறுல இருக்கிறாங்க. டாக்டர் ரகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது இவருடைய குடும்பத்துல.